அப்போ நீங்க ஆதியில கொண்டிருந்த அந்த அன்பு எங்கே? ஒரு கஷ்டம் வரும்போது நீங்க அவரை நம்பலை, பின்மாற்றத்துக்கு போயிடுறீங்க அப்படின்னா அந்த உண்மையான அன்பு எங்க? அன்பு சகலத்தையும் நம்புமாச்சே. ஏன் அவரை நம்பலை? ஏன் பின்மாற்றத்துக்கு போகுது? அந்த அன்பு ஏன் குறையுது அப்படின்றத நான் இங்கே பேசிட்டு இருக்கேன். இதை வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2:3 கவனியுங்கள். நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். இந்த வசனம் எவ்வளவு அழகா சொல்லுது பாரு. நீ எனக்காக, ஆண்டவர் சொல்றாரு, நம்மை பார்த்து தான், நம்முடைய சபைகளை பார்த்து தான், சபை என்பது நாம், நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகித்து கொண்டிருக்கிற பொறுமையா எனக்காக ஊழியத்தில் இருக்கிற என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார். நீ பிரயாசப்பட்டதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும், அங்க ஒரு டாட் இருக்கிறார், ஆனாலும் ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று. அங்க ஒரு